ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் என்ன ஒர்க் பண்ணிகிட்ருக்கோங்கிறத வந்து உங்ககிட்ட சொல்லலான்னு வந்திருக்கேன். பொதுவாகவே நம்ம கடையில் வந்து எல்லா ப்ளவுஸுமே சராசரியாக வரும். எல்லா கிளாத் ப்ளவுஸுங்கிறத விட எல்லா கிளாத்லேயுமே வரும். இந்த வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நம்மளுக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ் தான் வரும். டெய்லரிங் பண்ணுற எல்லாருக்குமே வந்து இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய இந்த மாடல் தான் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே பாருங்க, ஒரே ஆளே இதே கலரில் 3 வெரைட்டியில் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. எனக்கு நிறையவே இந்த மாதிரி ப்ளவுஸ் தாங்க வருது. இந்த பாருங்கள், பார்த்தீங்களா? எல்லாருமே இப்போ மோஸ்ட்லி இதுதான் போடுறாங்க. ஏன் நான் வந்து ஒரு கட்டத்தில் கேட்டுட்டேன், எதுக்குங்க இதே மாதிரியே கொண்டு வந்து தரீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லைப்பா வெயிலுக்கு தான். ஏன் நம்மளுக்கே தெரியும்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலுமே சரி நம்ம கேட்டு பார்ப்போமே என்னதான் சொல்கிறாங்க அப்படின்றதுனால நான் கேட்டேன். எனக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வெயிலுக்கு இது கரெக்டாக இருக்குது, லைனிங் போட்டால் அது ஒரு அழுத்தமாக இருக்கிறதுனால எனக்கு வந்து அது செட் ஆகலை, அதனால நம்ம இந்த மாதிரி போட்டுட்டு வெயிலுக்கு வெயிலுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்குமே இது ஒரு நல்ல ஐடியாவாக தான் இருந்துச்சு. பார்க்குறவங்களுக்கும் யூஸ் ஆகும் தான் நான் வந்து இதை காமிக்கிறேன். நல்லா தான் இருக்குது, தைக்கிறவங்களுக்குமே இது நல்லா இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், செம்ம சாஃப்டாக இருக்குது. பியூர் காட்டன், இது பியூர் காட்டனு நல்லாயிருக்கு தைக்கிறதுக்கு, நம்ம போடுறதுக்கு, வேர் பண்ணுறதுக்கு. இந்த வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சேரீ தான் கட்டுவாங்க இல்லையா? அந்த சேரீ கட்டுறவங்களுக்கு இதெல்லாம் வந்து நல்ல ஒரு சஜஷன் நான் சொல்லுவேன். இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் வாங்கினீங்கன்னா டீனேஜில் இருக்கவங்களுக்குமே இது வந்து நல்லா செட் ஆகும். நம்ம வந்து இது போட் நெக் மாதிரி, ஹை நெக்கில் போட் நெக் மாதிரி வச்சு தச்சு ஸ்டிச் பண்ணி போடலாம். அப்படி இல்லைனா எல்போ ஸ்லீவ் தெரியும் இல்லைங்களா, அந்த மாதிரி கூட நம்ம ஸ்டிச் பண்ணி போட்டோம்னா சூப்பராகவே இருக்கும். மோஸ்ட்லி வந்து இப்போ நிறைய பேர் காட்டன் சாரீ தான் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா? அதனால் வந்து அந்த காட்டன் சாரீக்கெலாம் இந்த மாதிரி நீங்கள் ப்ளவுஸ் வந்து செலக்ட் பண்ணும் போது நல்லாயிருக்கும், பார்க்க அழகாகவே இருந்துச்சு இந்த ப்ளவுஸு. என்னுடைய ஐடியா என்னென்னா, கொஞ்சம் எப்படி சொல்கிற, கொஞ்சம் வயசு ஒரு 20 அபோவ் இருக்கிறவங்களாம் வந்து இதுக்கு லைனிங் கொடுத்து போடலாங்கிறது என்னுடைய ஒப்பீனியனு. கொஞ்சம் வயசானவங்க வந்து அப்படி கூட போடலாம். அது வந்து அவங்களுடைய பொறுத்தது, அவங்களுடைய மனதை பொறுத்து இருக்குது. நல்லா தான் இருக்கும். டிரான்ஸ்பரண்ட்டாலாம் தெரியல. இருந்தாலுமே நான் நினைக்கிறது என்னென்னா, சின்ன பசங்க வந்து லைனிங் போட்டு ஸ்டிச் பண்ணாங்கன்னா இன்னும் கூட கொஞ்ச நாள் வரலான்றது தான் என்னுடைய ஐடியா. எனக்கு தெரிஞ்சு இந்த ப்ளவுஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக மஸ்ட்டு ட்ரை வாங்கலாம். நீங்கள் சூப்பராக இருக்குது. நானுமே வந்து இது மாதிரி ஒரு 2-3 ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி எனக்குன்னு வச்சுருக்கேன் நான். நிறைய பேர் நினைப்பீங்க இல்லையா, வெயிலில் ரொம்ப முடியல, எனக்கு என்னுடைய உடம்புக்கு தகுந்த மாதிரி கிளாத் துணி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நம்ம ஐடியா இருந்தால் நல்லாயிருக்கும், எனக்கு எதை பற்றி எப்படி வாங்கணும்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி கிளாத்து பார்த்துக்கிட்டே நீங்கள் போய் ஷாப்பில் பார்த்தீங்கனாலே உங்கள் கண்ணுக்கு தெரியும். ஏதாவது காட்டன் ப்ளவுஸ் பிட் காட்டுங்க, டிசைன் போட்ட மாதிரி நீங்கள் கேட்கணும். காட்டன் ப்ளவுஸ் பிட்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, ப்ளைனாக எடுத்து காட்டுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி எனக்கு ஏதாச்சும் படம், அதான் அந்த மாதிரி படம் போட்ட மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதில் யானை எல்லாம் இருக்குது இல்லையா, அது மாதிரி எனக்கு காட்டுங்கன்னீங்கன்னா அவங்க கண்டிப்பாக காட்டுவாங்க ஷாப்பில். அது மாதிரி நீங்கள் வாங்கி ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா இருக்குது. எங்கள் ஏரியாவில் வந்து நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இங்கே எவ்வளோ நீங்கள் ஸ்டிச் பண்ண சார்ஜ் பண்ணுறீங்க, சாதா ப்ளவுஸ்க்கு எவ்வளோ, லைனிங் ப்ளவுஸ்க்கு எவ்வளோன்னு கேட்டிருந்தீங்க. இது வந்து எப்போவுமே நான் எல்லோரும் சொல்கிற மாதிரி தான், ஒவ்வொரு ஏரியாவை பொறுத்தும் ஒருத்தவங்க வந்து கூட குறைச்சல் வாங்குவாங்க. நான் எங்கள் ஏரியாவில் நான் எவ்வளோன்னு சொல்லிடுறேன் உங்களுக்கு. நான் ஏன் அதை மறைக்கணும்? 120ங்க சாதா ப்ளவுஸ்க்கு 120 ரூபா சாதா ப்ளவுஸ்க்கு. இப்போ நான் தைச்சிட்ருக்கேன் பாருங்கள், இந்த ப்ளவுஸ்க்கு வந்து 120 ரூபா. லைனிங் ப்ளவுஸ் வந்து அப்படியே டபுள் ஆகும், 240 to 250 வரைக்கும் நான் வந்து சார்ஜ் பண்ணுவேன். இதில் வந்து பெரிய ப்ளவுஸ் ஒரு ரேட்டு, சின்ன ப்ளவுஸ் ஒரு ரேட்டு அப்படிலாம் கிடையாது. எல்லாமே ஒரே ப்ளவுஸ் தாங்கிறதுனால நான் வந்து தனித்தனியாலாம் சார்ஜ் பண்ணது கிடையாது, இன்னி வரைக்குமே சார்ஜ் பண்ணது கிடையாது. எங்கேயுமே நடக்கும். 40 சைஸுக்கு மேலே போனால் 20 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வாங்குவாங்க. இன்னும் ஷாப்லலாம் பார்த்திங்கன்னா எங்கள் ஏரியாவில் வந்து நான் கொஞ்சம் கம்மியாக தான் வாங்குகிறேன், எனக்கு தெரியும். ஏன்னா கஸ்டமர் சொல்கிறாங்க இல்லைங்களா, அதனால் அதை வச்சு நான் சொல்கிறேன். எங்கள் ஏரியாலேயே பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு ஸ்ட்ரீட்டில் ஒரு ஷாப்லாம் நிறைய இருக்குது. அவங்களாம் வந்து 150 150 ரூபா வந்து சாதா ஜாக்கெட்டுக்கே அவங்க சார்ஜ் பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சு அது அதிகம்னு தோணுது என் மனசுக்கு. நான் இப்போ வாங்குற அந்த 120 ரூபா கூட நான் வீட்டில் தைச்சேன்னா கன்ஃபார்மாக 100 ரூபா தான் வாங்குவேன். நம்ம ஷாப் வச்சுருக்கோம், அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து கரண்ட்டு பில்லு, வாடகை எல்லாமே நம்ம கட்டணும் இல்லைங்களா. அதனால் நான் வெறும் 120 ரூபா தான் நான் வாங்குறேன். 150 ரூபாலாம் எனக்கு வேணான்னு நினைக்கிறேன். எனக்கு அது அவசியம்னு நினைக்கும் போது நானும் கண்டிப்பாக 150 ரூபா, ஏன்னா நூல் அதில் இதெல்லாம் நிறைய ஏறும் போது நானும் கண்டிப்பாக 150 ரூபா ஆக்குவேன். ஆனால் 150 ரூபா வரைக்கும் போவேனான்னு எனக்கு தெரியாது. ஒரு 5 ரூபா 10 ரூபா கண்டிப்பாக ஏற்றி நான் வாங்குவேன். நிறைய பேர் அப்புறம் கேட்டிருந்தீங்க, சாரீக்கெல்லாம் எவ்வளோ வாங்குறீங்க, ஓரடிக்க டாப்லாம் பிடிச்சா எவ்வளோ வாங்குறீங்க, இதெல்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா வீட்டில் தைக்கிறவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இதுவுமே நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து சொல்கிறேன். இல்லை இன்னும் வந்து யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் வேறு ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் அதுக்கான பதில் வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோவாக நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். நான் என்னென்னலாம் டவுட் இருக்குன்னு சொல்லுங்கள். இதை ஏன் நான் உங்ககிட்ட கேட்குறேன்னா, நிறைய பேருக்கு இன்னுமுமே வந்து டெய்லரிங் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நிறைய டவுட் இருக்கலாம். சரி, அவங்களாம் வந்து நம்மக்கிட்ட கேட்கலாமே, நம்மளுக்கு தெரிஞ்சதை வந்து நம்ம சொல்லித்தரலாம் அப்படின்ட்டு தான் நான் வந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். கேளுங்க, டவுட் இருந்தால் சரி, ஏதாவது நம்ம ப்ளவுஸு தைக்கிறதுலையோ கட் பண்ணுறதுலையோ டவுட் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கேளுங்க. நான் கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்களா, நான் பேசிக்கிட்டே வந்து பாதி ப்ளவுஸ் நான் முடிச்சிட்டேன். ஃப்ரண்ட் பீஸ் ஃபுல்லாத்தையும் முடிச்சாச்சு, பேக் அடித்து வச்சாச்சு. ஸ்லீவ் வந்து கையில் வந்து தையல் தான். இது வந்து எம்மிங் போடணும்னு அவசியம் இல்லை. எம்மிங்கை விட என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மிஷின் தையல் போட்டு கொடுத்துட்டிங்கனாலே அவங்களுக்கு வந்து ப்ளவுஸ் ரொம்ப நாள் வரும். இது வந்து தெரியாத கஸ்டமர் தான் வந்து கேட்பாங்க, எனக்கு எம்மிங் பண்ணி கொடுங்க, எம்மிங் பண்ணி கொடுங்கன்ட்டு. மோஸ்ட்லி நான் வந்து அவங்கக்கிட்ட சொல்லிடுவேன்.
நான் வந்து அவங்கக்கிட்ட எடுத்து சொல்லிடுவேன். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஐடியா இருக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக கஸ்டமர்கிட்ட சொல்லலாம். ஒரு சிலருக்கு தெரியாமலே அவங்களாம் வந்து அதே மாதிரி ஸ்டிச் பண்ணி போட்டுகிட்டே இருப்பாங்க. இல்லைங்க இது மாதிரி போடுங்க உங்களுக்கு நல்லாயிருக்கும், இப்படி போடுங்க உங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல சொல்ல அவங்களுக்கு நம்ம மேலே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டும் வரும். அவங்க நம்ம பரவாயில்லையே நம்மளுக்கு ஏற்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்களே, மற்றவங்க யாரும் நம்ம கொடுக்குறோம் அதை தச்சு கொடுத்து விட்டுடுறாங்க, இவங்க வந்து இது நல்லாயிருக்கும் அழகாக இருக்கும் இப்படி செய்யுங்க அப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்ட்டு உங்ககிட்ட நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு தேடி தேடி வருவாங்க. அவங்க வர்றது மட்டும் இல்லாமல் வேறு அவங்களுக்கு தெரிஞ்ச பேரையும் கூட்டிகிட்டு வருவாங்க. எனக்கெல்லாம் மோஸ்ட்லி அப்படி தான் நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க. என்னால் தான் உண்மையாக சொல்லணும், என்னால் தான் உட்காந்து ஸ்டிச் பண்ண முடியல. அவ்வளோ துணி வருது எனக்கு ஷாப்பில். இதை வந்து யூஸ் பண்ணிக்க தெரிஞ்சவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணிப்பாங்க. என்னுடைய உடம்பு சூழ்நிலைக்கு என்னால் வந்து அதை சரியாக இது பண்ண முடியல, அதுதான் உண்மை. சரி வாங்க, பாருங்க ஃபுல்லாக பேசிக்கிட்டே வந்து நான் ஃபுல்லாத்தையுமே முடிச்சிட்டேன். ப்ளவுஸ் ஃபுல்லாக முடிச்சாச்சு. இதை வந்து நான் ஜாயின் பண்ணிட்டேன்னா என்னுடைய வேலை முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி வீடியோ இவ்வளோ தான். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.